குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து வருகின்ற நம்பித்தவனுக்கு வளர்ப்பு மகளாய் பிறந்து சீரோடும் சிறப்போடு வளர்ந்து வாழ்ந்துருக்கின்ற அப்பாவை அன்னைக்கு பார்க்கணும். அதனால அப்பாவை கூப்பிடலாம்னு இருக்கேன். அப்பா வணக்கம் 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 வணக்கம்.
மங்களமாய் வழங்கும் மகள நம்ம குல வழக்கம் ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவலும் காப்பதும் நம்ம குல வழக்கம்.
வணக்கம், நன்றி. சரிங்க
நீ போய் ஆளோட சோறு பறவைகளை விரட்டணும்.
சரிங்கப்பா.
ஏன்னா 5 வயசுல அரியா பருவத்தில் உனக்கு நான் நேர்த்தி கடை வச்சிருக்கேன், முருகனுக்கு தான் பணிவிடை செய்யணும்னு.
ம்,
அதனால நீ வந்து ஆளோட உன் அண்ணன் வருகிறார், உன் தோழிமார் வருகிறார்கள்.
ஏம்மா இது யாரும்மா?
எங்க அப்பா ரெண்டு பேரும் முகம் ஒரே மாதிரி இருக்குமே.
ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்க அப்பா முகச்சாயல் கொஞ்சம் கூட இல்லை,
எங்க ரெண்டு பேரும் முகம் ஒரே மாதிரி இருக்கு.
நீ எடுத்து வளர்த்த பிள்ளை, அதனால.
ஆமா, நான் வளர்த்த பிள்ளை இல்லை, அதனால அப்படிதான் இருப்பேன்.
பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணே மணியே, என் உயிரே உயிரில் ஒளியே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூங்காட்டிலே ஒரு பூங்கொடி போல் நீ சிரிப்பது நாட்டியமே. மூங்கிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்பு ஆசை போல் முத்துக்கள் கூட்டி நான் காணுவேன். என்னை பார்மகளே, என் உயிரின் ஒளியே. உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. அம்மாவென்றே ஒரு தங்கை குட்டி தன் தாய்மையை கொண்டாடுவே. குக்கு என்றே ஒரு சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறுட்டுவே. நெஞ்சோடு பாசம் வந்தாலும் போல் கண்ணோடு நேசம் மாறாகுமே. என்னை பார்மகளே, என் உயிரின் ஒளியே. உன் உலகினை கண்டேனம்மா.
அழகா பாடிக்கிட்டு வந்தாரு.
உண்மை உண்மை அதுதான் கூட. நான் நடிக்க வந்ததுலேருந்து இன்னைக்கு தான் அப்பாவை பார்த்துருக்கேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இவ்வளவு பெரிய பிள்ளையா இருக்கு, இது வரையும் அப்பா பார்த்தது இல்லையா?
இல்லை, இந்த மேடையில இன்னைக்கு தான் அப்பாவை பார்த்துருக்கேன்.
அப்பா ஏரியாவோட செல்ல பிள்ளை.
அப்பா என்னைக்குமே வர மாட்டாரு காவலுக்கு, எங்களை மட்டும் தனியாக அனுப்பி விட்டுட்டு பேசாம இருந்துக்குவாரு.
இந்த ஏரியாவுக்கு செல்ல பிள்ளை.
ரொம்ப சந்தோஷம். மனசுல ஒருத்தரை நினைச்சிருக்கேங்க. அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை தான் மனசுல நினைச்சிருக்கேன். கட்டுனா அவரை தான் கட்டணும்.
இங்கே ராஜநடிகையாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு மகள் நந்தினி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறேன்.
எனக்காக பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராமத்தவர்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். நன்றி, மனமார்ந்த நன்றி. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை தான் மனசில் நினைச்சிருக்கேன். நான் பாடுவதற்கு முதன் முதல்ல யார் காரணமா இருக்க முடியும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட காதல்னு சொல்லவா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளைய இது அடிமையான மனது, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளைய இது அடிமையான மனது,
நீதானே நான் பாட காரணம்.
நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே, உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில்.
எந்த வாக்கு மேடையில் என்னையாளும் தேவியே, எந்த நாடும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏணியே, எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்த தேவி, நாளும் என்னவே வாழ வைக்கவே வாசல் வந்த தேவி, வீணை தன்னையே கையில் ஏந்தியே ஞானவல்லியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவியே ஞான செல்வியே நீ. எந்த நாவல் நீருமோ உந்தன் பாத பூஜையில் இந்த ஜீவன் கூடுமோ இந்த நாத வேள்வியில், அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நான் பாட காரணம்.
நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறு கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ, இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளங்க இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். கைத்தட்ட.